முத்தமிட ஓஹோ ஓஹோ ஓஹோ.
என்ன பெட்டிக்காருக்கு கோவம் வருது?
அடி மானே ஒன்ன தானே எண்ணி நானே வாடு, மானே ஒன்ன தானே எண்ணி நானே வாடுறேன். காவ தண்ணி போட்டுக்கிட்டு ஏன ஆடுறேன். காத்து ஆத்து இவ ஆடி மாச காத்து, செல் நம்பர் பார்த்து நீ சுத்த பண்ணும் போது புரிஞ்சுக்கிட்டு இன்னும் நல்லா மானே ஒன்ன தானே எண்ணி நானே வாடுறேன். காவ தண்ணி போட்டுக்கிட்டு ஏன ஆடு. போக்கிரிக்கு போக்கிரி ரசா, நான் தாமா அறிவு ரசா.
யாரு? ஆஹா.
என்றைக்கும் நீதான் அடி எனக்கு பொண்டாட்டி.
என்னைக்கு நீதான் அம்மா எனக்கு பொண்டாட்டி, என்னைக்கு நீதான் அம்மா எனக்கு பொண்டாட்டி.
என்றைக்கும் நீதான் அடி எனக்கு பொண்டாட்டி.
போக்கிரிக்கு போக்கிரி ரசா,
பூத்திருக்க பட்டு ரோஜா என்றைக்கும் நீதான் அடி எனக்கு பொண்டாட்டி.
என்னைக்கு
ஓ என்றைக்கும் நீதான் அடி எனக்கு பொண்டாட்டி.
பாட்டுக்கு ஒரு பாட்டு படிப்பேன், பக்கம் வந்தா கட்டி பிடிப்பேன்.
ஓடிப்ப.
விட்டு போக ஆம்பளை என்று என்னைக்கு என்னாது, விட்டு போக ஆம்பளை என்று என்னைக்கு என்ன. பாக்கு வத்தல மாத்தணும், பார்வதிய பார்க்கணும்,
அக்கு வெத்தல மாத்தணும், பார்வதியை பார்க்கணும்.
நாக்கு சவக்க போடணும், நாலு கிழமை வாக்கணும். ஏண்டி உள்ள உனக்கு சம்மதமா?
ஏன் பிள்ளைக்கு தொட்டா பிடிக்காதோ?
ஓகே.
மறுவாதி இல்லாம சொல்லிவிட்டேன்.
இருமாறு
ஏமா உனக்கு தொட்டா பிடிக்காது, போட்டு வளப்பனத்தையும் பிடிக்குமோ?
கருமம் கருமம்.
சிச்சி, அந்த கம்பெனியோட போய் போய் அப்படியே பழகி போச்சு உங்களுக்கு.
மரியாதை பேச கத்துக்குமா?
மரியாதை பேசியா நீ?
ஆம்பளைக்கு மரியாதை கொடு, பொம்பளைக்கு மரியாதை கொடுத்துக்கிட்டே இருக்கான்.
முதல்ல பொம்பளைக்கு மரியாதை கொடுங்க. ஆம்பளைக்கு நாங்களும் மரியாதை கொடுத்துட்டு தான் இருக்கோம்.
ரொம்ப தொடக்கூடாதுன்ற ரொம்ப பசுப்பியா?
ஆமா, நீங்க ரொம்ப உசுப்பிரியலோ?
என்னை பத்தி உனக்கு தெரியாது.
என்னை பத்தி நீ கேள்விப்பட்டதில்ல.
இந்த இடத்துல ஆடுவேன், நான் ஓடுவேன், நான் உட்காருவேன், நான் படுப்பேன், நான் படுப்பேன்னு.
நானும் ஆடுவேன், நானும் ஓடுவேன், நானும் உட்காருவேன், தூங்கவே மாட்டேன். நான் தூங்கவே மாட்டேங்கிறேன்.
அப்ப போட்டியில வந்தா படுப்பியா?
ஆஹா, அந்த வேலைக்கே வர மாட்டேன்.
இருமாறு போட்டியில வந்தா படுப்பீல?
மாட்டேனே.
மாட்டியா? நாங்களே மேல இருந்தா இருந்துட்டு போ, இருந்தா இருந்துட்டு போமா.
நாங்க தான் மேல. அப்புறம் நீங்க ரொம்ப பெருசா சொல்றீங்க.
இதை கேளு, நீ மேல இருந்தானா கீழே இருந்தானே எனக்கு சோழி முடிஞ்சா சரி.
எங்கிட்டு முடியுதா பாப்போம்.
இங்க கேளுமா, ஆண்டவன் கொடுத்த சொத்து ஆளுக்கு நாலு குத்து.
ஆண்டவன் சித்த அழகா நீ பொத்து,
ஒண்ணு அங்க கிளியணும், இல்லைன்னா இங்க கிளியணும்.
எங்கேயும் கிளியாது, எல்லாம் லப்பர்.
என்னைய பத்தி உனக்கு தெரியாது.
தெரியாது.
ஆத்தடி ஆத்த நாரி ஓட்டம் வாரிந்த பத்தில ஊரில் ஓட்ட மாட்டிருக்கு.
பத்தினிய பரதேசம் போனாலும் இந்த பையன் படுத்துக்கிட்டு பாவடைக்குள்ள என்ன இருக்குன்னு பார்த்தானா.
ஆமா, ஒண்ணும் தெரியாது. சின்ன கனி உருவானது மலம் பண்ணிக்கனி மாட்டிருக்கு.
ஆமா, கொட்டாம்பட்டி கொடுக்கு எங்க அப்ப விட்டு
ஆமா, பத்தினி பரதேசம் போனா 10 பையன் படுத்துக்கிட்டு பப்பரப்ப பார்த்தானா.
போறவதான் பத்தினி தெரியுது. இந்த பரதேசி பையன் எதுக்கு படுத்துட்டு பாக்குறான்?
அவன் நாட்டரசன் கோட்டை ஆத்தாவுக்கு நடுவில் பெரிய ஓட்டேன் நானா.
கொட்டாம்பட்டி கொடுக்க உங்க அப்பன் விட்டு.
அவன் அங்க வாரு சுப்புனி ஐச வாங்கி சப்பு நானா.
எனக்கு ஜலதோஷம் பிடிச்சதுல இருந்து நான் ஐஸே சாப்பிட்றது இல்லை.
ஆமா, பனை மரத்துல வாம்பு தலையில தேய்க்கிறது சாம்பு என்னைய பிடிச்சிட்டு ஊருக்கு போமா நானா.
நல்லா ஊருக்கு போயிட்டு தான் இருக்கிறோம். நல்ல நல்ல ஊருக்கா
போயில கிடக்குமா மச்சல போட்டது கூட ஆத்தா விட்டு போ.
லாக் பண்ணியாச்சுப்பா.
காக்கா கருன்னு டான்ஸ்கார புல்லட் பாடு டுருன்னு.
புதுசு ஒண்ணு கிளியாது.
டேய், இவ்வளவு பேசுறீல, உலகத்தை சிறந்தவங்க ஆம்பளைன்றேன்.
உலகத்திலே சிறந்தது பெண்கள் தாங்கிறேன்.
உனக்கு எனக்கு போட்டி வந்துருச்சு.
போட்டி தான்.
இந்த போட்டியில் நான் ஜெயிச்சு நீ தோத்து போயிட்டா நீ எனக்கு பொண்டாட்டி. அதே
நான் ஜெயிச்ச நீ தோத்து போனா?
நான் உனக்கு புருஷன்.
ஏய், ரெண்டும் ஒண்ணுதான் உதவி.
ரெண்டு ஒண்ணு தானோ? சரி, போட்டியை நீ சொல்றியா இல்லை நான் சொல்லட்டுமா?
போட்டியை நானே சொல்றேன்.
இல்ல நான் கேட்கிறேன்.
எப்படி?
இது உப்புமா எதுல பண்ணுவாங்க?
உப்புமா வந்து ரவையில பண்ணுவாங்க.
இங்க கேளுமா, ரவையில பண்றாங்களா பகல்ல பண்றாங்களா கேட்கல. உப்புமா எதுல பண்ணுவாங்க?
ரவையில தயா பண்ணுவாங்க.
உன்னைய ரவையில பண்றாங்களா பகல்ல பண்றாங்களா நான் கேட்கலாமா? உப்புமா எதுல பண்ணுவாங்க?
ஏ எரும மாடு ரவாங்கிற குருணையில தயா பண்ணுவாங்க.
இல்லம்மா, உப்புமா எதுல பண்ணுவாங்க தெரியுமா?
எதுல பண்ணுவாங்க?
சட்டியில தான் பண்ணுவாங்க.
அப்புறம் வாயில பண்றாங்கன்னு நல்லா இடுப்புல கட்டுவாங்க.
சரி, வேட்டி எந்த இடத்துல கட்டுவாங்க? அது கிடையாது, அவங்க இடத்துல தான் கட்டுவாங்க.
ஏய், இடுப்புல கட்டி அவங்க இடத்துல கட்டுவாங்க.
அவங்க தானமா கட்ட முடியும். இட்லிக்கு தேவை சட்னியா சாம்பாரா?
சட்னி
அதே கிடையாது. அரிசியும் உளுந்தும் தான் தேவை. அரிசியும் உளுந்தையும் போட்டு ஆட்டினா என்ன வரும்?
மாவு வரும்.
இல்லை, கொல கொலன்னு வெள்ளையா வரும்.
கர்மம் பிடிச்சவனே, அதுக்கு பேர் என்ன?
பெண்கள் குளிக்கும் போது என்ன போட்டு குளிச்சா நல்லது?
ஷாம்பு, ஷியாக்கா, சோப்பு.
மசுறு போட்டு குளிக்கணும்.
மசுரை போட்டு எப்படியா குளிக்கிறது?
அதெல்லாம் போட்டு குளிச்சா நல்லது இல்லை. தாப்பா போட்டு குளிச்சாதான் நல்லது.
குளத்துல குளிக்கிற பொம்பளைங்க எப்படி குளிப்பாங்க?
ஜட்டி போட்டு குளிக்கணும்.
ஐயோ, கரும்பு பிடிச்சவனே மட்டும் என்ன?
ஏன் தெரியுமா? முட்டிக்கு மேல போடுறதுனால ஜட்டி.
இல்லைன்னா அதுக்கு பேர் வேற. முட்டிக்கு கீழே போட்டால் அது பேண்ட்டு.
ஆஹா.
பெண்களுக்கு ஓயாத வேலை என்ன வேலை?
சிரிப்பு மாறாப்பு சரி பண்ணு.
என்னது?
சிரிப்பு மாறாப்பு சரி பண்ணு.
பெண்களுக்கு ஓயாத வேலை அந்த வேலையே கிடையாது. பெண்களுக்கு ஓயாத வேலை பிள்ளை பெக்கிற வேலை.
ஏன் மிஸ்னா பிள்ளை பத்தி வெதுக்கு வெதுக்குன்னு தள்ளுறதுக்கு பொம்பளையில கண்டா உனக்கு எப்படி இருக்கு?
அப்படி சொல்ல மாட்டேன். பெண்களுக்கு ஓயாத வேலை மாறாப்பை இழுத்து இழுத்து மூடக்கூடிய வேலை.
சரி பார்ப்பது.
ஒரு மாடு 5 மாசம், இன்னொரு மாடு 10 மாசம். எது முன்னால கண்டுபிடி போடும்?
10 மாசம் தான் முன்னால போடும்.
அதே கிடையாது.
என்ன?
எல்லா மாடுமே பின்னாலதான்.
சி, ஐயோ, நான் கணக்குல சொன்னேன்.
மாட்டுக்கு என்ன போட்டா பால் கறக்கும்?
பருத்தி கொட்டை, புண்ணாக்கு, புல்லு, வைக்கோல் எல்லாம் போடணும்.
அதெல்லாம் போட்டா பால் கறக்காது.
பின்ன
மாடு கண்ணுக்குட்டி ஓட்டாத்தையும் பால் கறக்கும். இல்ல அப்படின்னா 10 படி மூத்திரந்தான் கறக்கும்.
கர்மம் கர்மம். இதுல வேற கிக்கி பிக்கின்னு சிரிச்சுக்கோங்க.
ஏமா சூப்பருக்கும் ஆப்பருக்கும் என்ன வித்தியாசம்?
என்ன வித்தியாசம்? சூப்பருக்கு ஆஃபருக்கும் சூப்பர் ஆஃபர்.
ஒரு பொருள் வாங்கினா அதுக்கு இனமா கொடுக்கறது அதே கிடையாது. உன்னைய தாலியை கட்டி கூட்டு போனா அது சூப்பர். கூடவே உன் தங்கச்சியை கூட்டு போனா அதே ஆப்பர்.
தங்கச்சியே இல்ல, அக்காவும் இல்ல, அம்மாவும் இல்ல.
உங்க அக்காவை கூட்டு போயிரு, உங்க அம்மாவை கூட்டு போயிரு. என்ன மசுருக்கு அந்த குடும்பத்துல கல்யாணம் பண்ணணும்? அடையாம நீ வேற பொம்பளை இல்லாத வீட்டுல கல்யாணம் பண்ணாங்கன்னா கிட்டியா அடிக்கிறது. பேண்ட் சிப்பு கோழி முட்டையும் ஒண்ணு.
எப்படி ஒண்ணு?
கோழி முட்டைக்கிலிருந்து என்ன வரும்?
கோழி முட்டைக்குள்ள இருந்து கோழி குஞ்சு வரும், இது வரும்.
பேண்ட் சிப்புக்குள்ள இருந்து மசுறு வரும். இருந்தா தானே வரும், இல்லாட்டினா வராது. சரிம்மா, விட விட விரிகிறது, விட்டதுக்கு அப்புறம் சுருங்கிறது
ஏய், உனக்கு மரியாதை இல்லை, நீ மனுஷனா நீனு?
என்ன
கொஞ்சம் கூட நான் நாகரிகம் இல்லாம பேசிட்டு இருக்கிற. விட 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 விட்டா வச்சுக்க, அரைஞ்ச போட அரைஞ்சு. ஆமா, என்ன அது விட்ட விட்ட விரிகிறது, விட்ட விட்ட சொல்றது, கர்மம் முடிச்சவனே. பொம்பளை பிள்ளைகிட்ட என்ன பேசணுங்கிறது தெரியாம பேசிட்டு இருக்க.
உனக்கு? ஏ முனீஷு, நான் அப்படி என்ன அசிங்கமா கேட்டுவிட்டேன்? ஏ இந்த பிள்ளைட்ட அப்படி என்ன கேட்டுவிட்டேன்? விட விட விரிகிறது, விட்டதுக்கு அப்புறம் சுருங்குறது. இந்த பிள்ளைக்கு நாய்க்கு வர மாதிரி வருது.
ஐயோ கர்மமா.
இருமாறி விட விட விரிகிறது, விட்டதுக்கு அப்புறம் சுருங்குறது. உனக்கு தெரியுமா தெரியாதா?
தெரியாது.
அது என்னது?
என்னது கொட்டாவியா?
அதுதான் கிடையாது. விட விட விரிகிறது, விட்டதுக்கு அப்புறம் சுருங்குறது. மாடு சாணி ஓடும்போது பார்த்திருக்கியா? எங்கள்மா விட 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 விரியும், விட்டதுக்கப்புறம் புழுக்கு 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 மூடும்.
கொரோனாவில் மாட்டை செக் பண்றதுதான் உனக்கு வேலையா?
எனக்கு 6 மாசத்துக்கு அதாம்மா வேலையே.
மாட்டோடயே தான் திரிவியா நீனு?
மாட்டு குண்டியை பார்த்துக்கிட்டு,
மாடு எப்போ குட்டி போடுது, மாடு எப்போ கண்ணு போடுது, அப்புறம் எப்படி விரியுது, கரும்பை பிடிச்சவனே.
மாட்டு குண்டியை பார்த்துக்கிட்டே திரும்பி. ஏன் கேளு, மாடு
நீ எப்ப மஞ்ச வரத்துக்கு போனியோ, போயிட்டு அந்த மாடு வாங்கினியோ, அதுல இருந்தே நீ ரொம்ப கெட்டு போயிட்ட.
இல்லம்மா, மாடு எப்ப வாழை தூக்குதோ ஆஹா சாணி ஓட போகுது, ஆஹா மாடு மூத்திரம் பெய்ய போகுதுன்னு அப்ப தெரிஞ்சுக்கணும். ஏன் தெரியுமா?
ஏன்?
அம்பிட்டு இப்ப விரலா வச்சு கொரோனா வந்ததுல இருந்து இப்ப எல்லாத்துக்கும் வெளிநாட்டுக்கு அனுப்பிக்கிட்டு இருக்கோம் பார்சல் பண்ணி.
என்னத்த
இப்ப மாட்டு சாணியெல்லாம் நீங்களாம் வந்து கீழே ஓட்டுறாதீங்க. இந்த மாட்டு சாணியும் பெரிய மகத்துவம் இருக்கு.
என்னன்னு?
அதுல நோய் கிருமி, அதனால வந்து வெளிநாட்டுல காசு கொடுத்தா கிருமி நாசினி.
கிருமி நாசினி.
அது மட்டும் இல்லை, எருராட்டியா தட்டி பேக் பண்ணி அனுப்புனீங்கன்னா வெளிநாட்டில் அமெரிக்காலாம் பார்த்தா லட்சக்கணக்கான ஆயிரக்கணக்கான காசு கொடுக்குறாங்க.
ஆமா,
நம்ம கொண்டு வீணாப்பில் கொண்டு கீழே கொட்டிக்கிட்டு இருக்கோம்.
ஒருத்தர் வீணாப்புல கீழே கொட்டல, குப்பைக்கு எருவு சேர்க்கிறாங்க.
வேப்பங்குச்சியை வச்சு சில பேர் விளக்குறோம். அந்த வேப்பங்குச்சி இங்கெல்லாம் சும்மா யதார்த்தமா தூக்கி போகிறோம். அங்கே ஒரு கட்டு கட்டி அதை நீங்கள் வந்து அனுப்புனீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு வந்து நிறைய காசு கிடைக்கும். இப்படிலாம் நிறைய சம்பாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. தொலைநோக்கு பார்வையோடு நீங்கள்லாம் சிந்திக்கணும். அதுக்காக சொல்கிறேன். ஏன்னா இன்னைக்கு நாட்டுக்குள்ள இப்படிலாம் நடக்குதுமா.
ஆமா, எப்படி சம்பாதிக்கணுமோ அப்படி சம்பாதிக்கணுமா இல்லையா?
ஆமாம், அதனால எனக்கு 6 மாதத்துக்கு அதே வேலை.
நம்மகிட்ட இருக்கிற பொருளை வச்சு.
மாடு வாழை தூக்க ஆரம்பிச்சுன்னா குண்டியை பார்க்கறது எனக்கு வேலையே. ஏ கேளுமா, நீ ஒரு பொட்டை நாய் மாட்டாஸ்பத்திரியில்
ஏய், கடைசியில நாயை ஆக்கிவிட்ட பாத்தியா நீனு?
ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன்.
என்ன?
நீ ஒரு பொட்டை நாய், நான் ஒரு ஆண் நாய். ஒரு பேச்சுக்கு இப்போ இந்த பொட்டை நாய் இந்த ஆண் நாய் கூப்பிடுது, நீ அந்த பொசிஷனோட நடிச்சு காட்டணும்.
நீங்க எப்படி
ஓகே.
முயற்சி பண்றேன்.
சரி, என்ன ஆரம்பிக்கவே இல்லை, அதுக்குள்ள நீ வேலை பண்ணினா எப்படி?
ஐயோ ஐயோ, நாய் முறைக்குதே.
ஏய், நான் அந்த பொசிஷனோட கூப்பிடுறேன்ல, நான் கூப்பிட்டோன்னு நீ இந்த வர்றேன்னு நான் சொல்ற மாதிரி நீ சொல்லணும். சரி, போனா எப்படி மூடு அவுட் ஆயிரும். இந்த பொட்டை நாய் இந்த நாய் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கு.
எப்படி?
இப்போ சைடில் ஒரு நாய் கிராஸ் ஆகுது.
சைடுல ஒண்ணு.
அந்த நாய்க்கு இந்த நாய்க்கு சண்டை வருது.
எப்படி வருது? ஐயோ, கடிபட்டு போச்சா?
இதுல ஒரு நாய் கடி விட்டு ஓடி போச்சு. இப்ப இந்த பொட்டை நாயை கூப்பிடுது. நான் அந்த பொசிஷனோட செஞ்சுக்கிட்டு இருக்கல, நீ அந்த பொசிஷனோட திரும்பி
வெளுத்து போடுவா, வெளுத்து போச்சுக்க.
என்ன விழுக்கிற?
என்ன பொசிஷன் நிக்கிறது?
சரி விடு.
நாயிலை விட்டு வைக்கல நீ.
நீ கேளுமா, நான் வந்த வேலையை கெடுத்து விட்டேன்.
என்ன என்ன வேலை?
நான் என் பிள்ளையார கணக்கு தேடி வந்தேன்.
நானும் என் நாய்க்குட்டியை காணும்னு தான் தேடிட்டு இருக்கேன்.
ஏ, என் பிள்ளையார் தான் பெருசு, ஏன் தான் பெருசு, எனக்கு தான் பெருசு.
என் நாய் தான் பெருசு, ஏன் தான் பெருசு, எனக்கு தான் பெருசு.
ஏ, உனக்கு பெருசுன்ற, நான் எனக்கு பெருசுன்றேன். வா, ரெண்டு பேரும் தூக்கிட்டு மைக் செட்டு காட்ட போவோம்.
எனக்கு பாரு எம்பூட்டு பெரிய நீள முடி, உனக்கு பாரு இத்தனையோண்டா இருக்கு.
அவர் ஓசியில படம் பார்த்துட்டு போட்டும். இங்க கேளுமா, ரெண்டு பேரும் தூக்கிட்டு ஊருக்குள்ள போறோம்.
என்ன ஊருக்குள்ள போய் ஐயோ இப்ப நாயெல்லாம் பிடிக்க சொல்லி சட்டம் போட்டாங்களாம்.
இருக்கிற நாய் ஊரை விரட்டட்டும். நீ இங்க கேளு, ஏம்பிட்டு பிள்ளையார் தான் நான் பெருசுன்றேன்.
ஏன் நாய் தான் பெருசுன்றேன்.
அப்போ உனக்கு எனக்கு போட்டி வந்துருச்சு.
என்ன போட்டி?
போட்டி எப்படி செய்யலாம்?
எப்படி போட்டியை நீங்க சொல்றீங்களா நான் சொல்லவா?
நீ ஓட்டு, நீ சொல்லு.
நீங்களும் தூக்கிக்கிட்டு வாங்க.
எப்பம்மா
ஏய் ஓ புள்ளையாரு,
என் பிள்ளையார்? சரி, போட்டிக்கு
நானும் தூக்கிக்கிட்டு வாரேன்.
எப்ப தூக்கிட்டு வர்றேன்னு சொல்லு.
ஏய் நாய்க்குட்டியா, ரெண்டு பேரும் தூக்கிக்கிட்டு ஊருக்குள்ள போ.
சரிம்மா, இருக்கிற நாய் ஊரை விரட்டட்டும்.
ஐயோ போட்டிய சொல்றேனே, ரெண்டு பேரும் தூக்கிட்டு ஊருக்குள்ள போறோமா?
சரி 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 சொல்லுமா. போறேன் போறேன்.
அங்க ஒரு பெரிய குளம் இருக்கு.
சரி, இந்த கோலத்தாங்கரைக்கு போயிட்டான்.
நான் நாயை தூக்கி போடுறேன்.
பேருக்கெட்டு கை விடுமா, கொடுங்க, கை விடுமா. சபாஸ், எல்லாம் கை தட்டுங்க. சபாஸ். ஏமா நீ எதை போடுற?
நாய
போட்டின்னு வந்துட்டா நாயோட விட மாட்டியா?
அட கருமம் பிடிச்சவனே, நாயை தூக்கி தண்ணிக்குள்ள போடுறேன்.
ஏமா போட்டிக்கு இருவாரு நாயை போடுறோம்ன்றிய உனக்கெல்லாம்.
ஐயோ அசிங்கம் பிடிச்சவனே, நாயை தூக்கி போட்டிக்கு தண்ணிக்குள்ள போடுறேன்.
இத வெரி குட், கை விடுமா.
பெரிய ஆள்மா நீ.
ஐயோ, கை கொடுத்தாலே வினையாச்சே.
ஆமா, நீ பெரிய ஆள்மா.
என்ன என்ன பெரிய ஆளு?
வெளியில வச்ச போட்டா விவரம் தெரிஞ்சு வச்சு நாயை தண்ணிக்குள்ளே போடுறியா?
உன்னை கல்ல தூக்கி போட்டு கொள்ள போறேன். இப்ப ரெண்டு பேரும் தண்ணிக்குள்ள போறோம்.
ரெண்டு பேருமா?
ஐயோ, நான் நாயை தூக்கி தண்ணிக்குள்ள போடுறேன், பிள்ளையார தூக்கி தண்ணிக்குள்ள போடுங்க.
சரி நானு சரி போட்டோம்.
எது கரைக்கு சீக்கிரம் நீந்தி வருதோ அதான் பெருசு.
ஆத்தாடி, ஏன் மட்டும் பிள்ளையார் கடப்பாறை நீச்சல் அடிச்சுட்டு உள்ள கிடப்பாரு.
அதுக்கு நான் என்ன பண்றேன்?
ஏடு நாய் நாய் மீஞ்சி வந்துடும்.
ம் ஆ ஆ ஆ ஆ
போட்டி எப்படி வைக்க கூடாது. நீ ஓம்ட்ட தூக்கிட்டு வா நாயே, ஏன் நான் என் பிள்ளையார் தூக்கிட்டு வரேன். ரெண்டு பேரும் தூக்கிட்டு குளத்தங்கரையில் போய் ரெண்டு பேருமே போடுவோம்.
ஆ
நீ ஓம்ட்டு நாயை போடு, நான் என் பிள்ளையார போடுறேன்.
ஆ
எது ரொம்ப நேரம் மூச்சை பிடிச்சிட்டு உள்ள கிடக்குதோ அதை ஜெயிச்சுதான் வச்சுக்கிறோம்.
ஆ இந்த வேலை வேண்டாம். உன் பிள்ளையார் 10 வருஷமா இருந்தாலும் கடப்பாறை நீச்சல் அடிச்சுட்டு பப்பரப்பான்னு உள்ள கிடப்பாரு. என் நாய் உயிருள்ள ஜீவன் செத்து போயிடாதா?
ஓம்ட்டு நாய்க்கு நாக்கு முக்கெல்லாம் விரைக்க ஆரம்பிச்சு அட்ரா அட்ரா நாக்கு முக்கா நாக்கு முக்கா நாக்கு முக்கான்னு நாக்கு முக்கான்னு.
அதை வச்சு தானே அந்த பாட்டு.
ஏ கேளுமா, இவ்வளோ பேசுறீல, நான் யார் தெரியுமா?
யாரு?
உண்மையாலுமே பெரிய டாக்டர்மா.
பெரிய டாக்டரா? பெரிய ஆஸ்பத்திரியில வேலை பாக்குறீங்களா?
இது வரைக்கும் நான் 100 பொம்பளை போட்டிருக்கேன் ஊசி.
மாட்டு டாக்டரா? எதா? எங்க எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன
நீங்க 100 பொம்பளை போட்டிருக்கீங்க. உங்க அப்பா, உங்க தாத்தா,
150. அது கணக்கு கிடையாது.
சி குடும்பமே பெரிய ரயில் வட்டி குடும்பமோ?
நாங்கள் போட்ட பொம்பளை பூரா முன்னுக்கு வந்துருச்சு, நோய் குணப்பட்டு.
ஆ ஆஹா, ஒன்னும் வேண்டாம், ஒரு ஆணி நீ புடுங்க வேண்டாம்.
இப்போ உங்களை போடலாம் முடிவுன்ட்டேன். ஊசிமா நான் போட்ட உடனே உனக்கு சரியா போயிடும்.
ஆ ஊசி என்னது?
உன்னை செக்ஸ் பண்ணட்டுமா?
இத செக் பண்ணட்டுமா?
சி செக்கப், அதை செக்கப் பண்ணட்டுமா? நான் பெரிய பிள்ளை படிப்பு வச்சிருக்கா.
ஐயோ, என்ன படிப்புங்க?
நீங்க விரல விடுறீங்களா?
எதை எதை கருமம், இப்படியே பழகிட்டீங்க நீங்க.
எண்ணிக்கையில எண்ணிக்கையில விரல விடுறீங்களா?
ஆ ஆ ஆ ஆ ஏ எருமை, அதெல்லாம் பஸ்ஸு.
பிஆர்சி, எம்பிடிசி, என்என்எல், பிஎல்எஸ், இந்த பஸ் எல்லாம் ஏறி போய் படிச்சேன்.
ஆ
என்னை பாராட்டி நாளைக்கு அமெரிக்காவில் பட்டம் தராங்க.
என்ன பட்டம்?
இழுச்சா பட்டம்.
அப்படித்தானே இருக்கும்.
கிளாஸ்ல பெரிய கிளாஸ், சர்பத்து கிளாஸ்.
என்ன கிளாஸ்?
ஏமா நல்லா இழுத்து விட தெரியுமா?
என்னங்க
ஏய் என்ன இல்லம்மா, மூச்சு இழுத்து விட தெரியுமா?
மூச்சா?
மேல மேல பிடிச்சி இழுக்கும் போது கீழே திறக்கணும்.
என்னது அது எப்படி மேல பிடிச்சி இழுக்கும் போது கீழே திறக்குது?
மூச்சு எப்படி கேளு, அப்படி இழுக்கணும், அப்படி இழுக்கணும்.
எப்படி? ஆத்தாடி பெரிய வாயா இருக்கே.
யானை கொட்டாய் விட்ட மாதிரி. ஆமா, உன் பேர் என்ன? காட்டுராணியா? ஓ my God, காட்டுராணி.
ஐயோ, எனக்கு பேர் அந்த பேரே இல்லையா?
சரிம்மா, என் பேர் என்ன தெரியுமா?
என்ன நல்ல பேரு.
குத்துராசா.
Okay.
காட்டுராணி, காட்டுராணி,
சொல்ல போறேன்.
Okay.
காட்டுராணி, குத்துராசா.
எதே?
Okay.
சரி, கிட்டத்தில் வாமா.
ம்.
நல்லா இழுத்து விடணும் மூச்சு. டாக்டர் வைக்கிட்டு எதையும் மறைக்கக்கூடாது. இப்படி மறைச்சா அவன் கொண்டையில அவன் வைக்க முடியும். இவன் திரும்பு. ஆமா, ஒண்ணுமே தெரியாத உள்ள மாதிரி நடிப்ப, பெரிய கள்ளி. ம், மூச்சு மூச்சு. என்ன சத்தமே கேட்கல?
ஏய், தாயில பிள்ளைன்னு தலையில அடிக்கிற பாத்தியா?
ஆமா, சத்தமே கேட்கலையே.
ஏன் எரும மாடு, அது காதுல மாட்டியா?
ஓ ஐயோ, இது காதுல வைக்கணுமா?
கழுத்துல கோத்த தொங்க போட்டுக்கிட்டு இருக்க. வேற என்ன?
சரி வாடா. ஓகா, ஏன் காதுல வைக்கணும்? ஹலோ, கேக்குதுமா? நல்லா மூச்சு மூச்சு. இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம்.
சரியான கொசுக்கோழி முண்டையா இருப்பாரு.
பாடி இப்பதான் ஃப்ரீயா இருக்கு.
இங்க இருமா, அங்க வாரு 3 வய மயங்கி கிடக்கிறத விஷவாயு தாக்கி உனக்கு பயங்கரமா நோய் பாதிச்சிருக்கு.
என்ன எதுக்கு? ஐயோ, என்ன நோய்?
நீ எங்கேயாச்சும் ஊருக்கு பண்ணி நான் கை காலம் பின்னால் நடமாடி வருமே, கையில சோதனை வாய் ஆண் திறக்குமே, மண்ணில் உனக்கு இருந்தா நுர நுறையா போகுமே, உனக்கு சிக்கன் குனியா வந்துரு.
உன்னை அடிச்சு கொன்னே அப்படி.
நீ என்ன செய்யற?
என்ன ஒண்ணுக்கு இருக்கிறதெல்லாம் செக் பண்றியா நீ?
வியாபாரம் வியாபாரமா எடுத்து குரு பாப்பா போட்டு.
வியாபாரம் தான்.